வாங்க செல்லங்களா, நீங்களும் என் கூட வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க. வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா ஐபிஎல் விட்டு வெளியே போவோமா? இப்படி வந்து ஆர்சிபி மும்பையை பார்த்து சொல்ற மாதிரிதான் மும்பையும் இப்ப ஆர்சிபிக்கு என்ன நிலைமை இருக்கோ அதே நிலைமைக்கு வந்திருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து மேட்ச்ல மும்பை வந்து தோத்தனால அவங்க பிளே ஆஃப்க்கு போறது வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலா வந்து மாறி இருக்குங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த பிளே ஆஃப் சினாரியோ தான் வந்து பார்க்க போறோம். இப்போ மும்பை ஆர்சிபி ரெண்டு பேருமே வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல கடைசி இடத்துல வந்து இருக்காங்க. இது வரைக்கும் பத்து மேட்ச் வந்து விளையாண்டுருக்காங்க. பத்து மேட்ச்ல மூணே மேட்ச் வந்து ஜெயிச்சு ஆறு பாயிண்ட் தாங்க வந்து வச்சிருக்காங்க. அதனால இவங்க ரெண்டு பேருமே வந்து பிளே ஆஃப்க்கு போறது வந்து கஷ்டம். ஏன் அப்படி வந்து சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு டீம் வந்து கண்டிப்பா பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா பதினாறு பாயிண்ட் வந்து எடுக்கணும். பதினாறு பாயிண்ட் எடுத்தா மட்டும்தான் யாரோட தயவும் இல்லாம ஈஸியா பிளே ஆஃப்க்கு வந்து போயிடலாம். ஆனா இப்ப வந்து இந்த ரெண்டு டீமுமே ஆறு பாயிண்ட்ல தான் வந்திருக்காங்க. இனி வந்து இந்த ரெண்டு டீமுக்கு வந்து நாலு மேட்ச் வந்து இருக்கு. அந்த நாலு மேட்ச்ல ஒண்ணு விடாம ஜெயிச்சா கூட வந்து இவங்க வந்து பதினாலு பாயிண்ட் தான் வந்து வருவாங்க. அந்த பதினாலு பாயிண்ட்டை வச்சு இவங்க பிளே ஆஃப் வந்து போக முடியாது. அப்படியே பிளே ஆஃப்க்கு போகணும்னா கூட மத்த மத்த டீம் வந்து இவங்களுக்கு தகுந்தாப்புல வந்து தோக்கணும் ஜெயிக்கணும், இந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் வந்து மும்பை ஆர்சிபினால வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். ஸோ இதனால இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த தடவை இந்த ரெண்டு டீமுமே பிளே ஆஃப்க்கு போறது கஷ்டம் அப்படின்னு தாங்க வந்து தோணுது. இது தாங்க இந்த ஐபிஎல் சீசன்லேயே ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்டா இருக்கு. ஏன்னா மும்பை ஆர்சிபி இந்த ரெண்டு டீமுமே மிகப்பெரிய ஃபேன் பேஸ் உள்ள டீமு. இந்த ரெண்டு டீமும் எப்படியாவது பிளே ஆஃப் வந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்படி இருக்கும்போது யாருமே எதிர்பாராத விதமா இந்த ரெண்டு டீமுமே பாயிண்ட்ஸ் டேபிள்ல கடைசி இடத்துல வந்து பிடிச்சிருக்கிறதா ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. இப்ப இது மட்டும் இல்லாம சிஎஸ்கேவும் எப்படியாவது பிளே ஆஃப்க்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் வந்து வேண்டிட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கே பாயிண்ட்ஸ் டேபிள்ல மூணாவது இடத்துல வந்திருந்தாங்க. நேத்து லக்னோ மும்பை கூட வந்து ஜெயிச்சனால நம்ம சிஎஸ்கே பின்னாடி தள்ளி அவங்க மூணாவது இடத்துக்கு வந்துட்டாங்கங்க. இப்ப பன்னெண்டு பாயிண்ட் எடுத்தாங்க இல்லையா, அதனால அவங்க மூணாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. அதனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, அப்பா எப்படியாவது நம்ம பிளே ஆஃப்க்கு வந்து போயிடணும்ப்பா, இல்லைன்னா நாங்க டென்ஷன் ஆயிருவோம். அதனால இன்னைக்கு என்ன பண்றீங்க, இன்னைக்கு பஞ்சாப் கூட எப்படியாவது மேட்சை வந்து வின் பண்ணி இனிமேல் வரப்போற மேட்ச் எல்லாத்தையுமே வந்து வின் பண்ணிருங்க, அப்படின்னா தான் நம்ம வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். இப்ப சிஎஸ்கே பிளே ஆஃப்க்கு போறது மட்டும் தான் நம்ம கையில வந்து இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த பிடிக்கிறது வந்து நம்ம கையில இல்ல, மத்த டீம்ஸ் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து தான் வந்திருக்கு. சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பிளே ஆஃப்க்கு போறது மட்டும் வந்து பத்தாது, எப்படியாவது ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த வந்து பிடிக்கணும், அப்பதான் நமக்கு வந்து ரெண்டு சான்ஸ் வந்து கிடைக்கும், நம்ம ஈஸியா வந்து ஃபைனலுக்கு போக முடியும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு மேட்ச்ல வந்து பஞ்சாப் கூட என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸா சிஎஸ்கே வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.